வணக்கம் நேர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு பாசமலர் என்ற படம் ரிலீஸ் ஆனது. அந்த படம் நூறு நாட்கள் தாண்டி ஓடியது. இந்த படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களும் சாவித்திரி அவர்களும் அண்ணன் தங்கையாக நடித்திருப்பார்கள். ஒருவரின் மேல் ஒருவர் பாசத்தை பொழிந்திருப்பார்கள் அந்த படத்தில். இப்படியும் அண்ணன் தங்கையா என்று எல்லோரும் மூக்கில் விரலை வைக்கும் அளவிற்கு அந்த காட்சிகளில் மிகவும் அழகாக நடித்திருப்பார்கள். சிவாஜி கணேசன் அவர்கள் தங்கை சாவித்திரி மேல் மிகவும் அன்பை பொழிவார். இவர்கள் இருவரும் திருமணமாகி வேறு வேறு இடத்திற்கு செல்கிறார்கள். அப்பொழுது இருவரும் ஒரே மனநிலையில் இருந்து ஒரு பாடலை பாடியிருப்பார்கள். அந்த பாடல்தான் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. இந்த பாடலை கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார்கள். அண்ணன் தங்கைக்கு இப்படி ஒரு பாட்டு இனிமேல் யாராலும் எழுத முடியாது. வரிகள் ஒவ்வொன்றும் அற்புதமாக இருக்கும். யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆழ பிறந்தாயடா என்ற வரிகள்லாம் கேட்கும் பொழுது உடம்பில் புல்லரிக்கின்றது.
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா,
மிக அழகாக நேர்த்தியாக பாடல் வரிகளை அவர் கோர்த்திருப்பார்.
உனையாள பிறந்தாயடா.
நடிகர் திலகமும் சாவித்திரி அவர்களும் நடிப்பில் இமயம் போன்றவர்கள்.
மாமன் தங்கை மகனான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்,
இரண்டு இமயங்களும் சேர்ந்து நடித்த படமானது எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இன்றும் இன்றளவும் இந்த பாடல் எல்லா வீடுகளிலும் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது.
உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகனான மங்கை உனக்காக,
பாட்டை கேட்க கேட்க மனது எங்கோ பறந்து போய்விடும். அந்த அளவிற்கு மிகவும் உணர்ச்சிகரமான அன்பை கொட்டி எழுதிய பாடல் என்று சொன்னால் அது மிகையாகாது.
மாமன் தங்கை மகனான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்.
நேர்களே, இந்த பாடலை நீங்கள் அவசியம் கேளுங்கள் உங்கள் வீட்டில். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.